ஒன்று சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பெலிஸ்தியிடம் உடன்படிக்கை பேழை பெலிஸ்தியர் கடவுளின் பேழையை கைப்பற்றி அதை எபனிலிருந்து அஸ்தோதியிற்கு கொண்டு சென்றனர் பெலிஸ்தியர் கடவுளின் பேழையை தாகூன் கோவிலுக்கு தூக்கி கொண்டு வந்து தாகூன் சிலை அருகில் வைத்தனர் அஸ்தோதின் மக்கள் மறுநாள் அதிகாலையில் விழுத்தெழுந்தபோது தாகூன் சிலை ஆண்டின் பேழைக்கு முன் முகம் குப்புற தரையில் விழுந்து கிடந்ததைக் கண்டனர் அவர்கள் அதை எடுத்து அதன் இடத்தில் மீண்டும் நிறுத்தினார்கள் அவர்கள் மறுநாள் அதிகாலையில் விழுத்திழந்தபோது தாகூன் சிலை ஆண்டின் பிழைக்கு முன் குப்புற தரையில் விழுந்து கிடந்ததை கண்டனர் ஆனால் அதன் தலையும் இரு கைகளும் துண்டிக்கப்பட்டு வாயிற்படியில் கிடந்தன அதன் உடல் பகுதி மட்டும் எஞ்சியிருந்தது ஆகவேதான் தாகூனின் அர்ச்சகர்களும் தாகூனின் கோவிலுக்கு செல்லும் அனைவரும் இருக்கும் தாகூனின் வாயிற்படியை இந்நாள் வரை மிதிப்பதில்லை அஸ்துதின் மக்களை அழிக்கும்படியாக ஆண்டவன் கை அவர்களை வன்மையாக தாக்கியது மக்களையும் அதன் அவர் வாட்டி வதைத்தார் மக்கள் இவ்வாறு நிகழ்ந்ததை கண்டபோது இசரேலின் கடவுளது பேடை நம்மிடையே இருக்கலாகாது ஏனெனில் அவரது கை நம்மையும் நம் தெய்வம் தாகோனையும் வன்மையாக தாக்கியுள்ளது என்று பேசிக்கொண்டனர் ஆகவே அவர்கள் ஆளனுப்பி பிலிஸ்திய தலைவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களிடம் இஸ்ரேல் கடவுளது பேழையை நாம் என்ன செய்வோம் என்று கேட்டனர் அவர்கள் இஸ்ரேலின் கடவுளது பேழையை காத்து நகருக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று பதிலளித்தனர் அவ்வாறே இஸ்ரேலரின் கடவுளது பேழையை எடுத்து சென்றனர் அதை அங்கு எடுத்து சென்ற பின் ஆண்டன் கை அந்நகரை வன்மையாக தாக்கி மாபெரும் அழிவை ஏற்படுத்தியது அவர் அந்நகர் மக்களை சிறியோர் முதல் பெரியோர் வரை மூலக்கட்டிகளால் வதைத்தார் அவர்கள் கடவுளின் பேழையை எக்ரோனுக்கு அனுப்பினார்கள் கடவுளின் பேழை எக்ரோனுக்கு வரவே எக்ரோனியர் எங்களையும் எங்கள் மக்களையும் அழிக்கவே இஸ்ரேலின் கடவுளது பேடையை கொண்டு வந்துவிட்டார்கள் என்று கத்தினார்கள் எனவே அவர்கள் அனுப்பி ஆள் தலைவர்களை அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களிடம் இஸ்ரேலின் கடவுளது பேடையை திருப்பி அதன் இடத்திற்கு அனுப்பிவிடுங்கள் எங்களையும் எங்கள் மக்களையும் அவர் கொல்லாதிருக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டனர் கடவுளின் கை அவர்களை வன்மையாக தாக்கியதால் அந்நகர் எங்கும் மக்கள் இருந்தார்கள் இரவாமல் இருந்த மக்கள் மூலக்கட்டிகளால் வதைக்கப்பட்டார்கள் அந்நகரின் கூக்குரல் வான் மட்டும் எழும்பியது